அண்ணே
படங்க.
போங்கண்ணே.
ஏன்டா எப்ப பார்த்தாலும் எருமச்சாடிய மூஞ்சில அப்புறம் மாதிரியே தெரியுற?
வாழ்க்கையில நிம்மதியே இல்லைண்ணே.
உனக்கும் வாழ்க்கையில் நிம்மதி இல்லையா? அப்படி நடு தண்ணியில போய் நில்லு, நிம்மதியான இடத்துக்கு போய் சேர்ந்துருவேன்.
விளையாடுறீங்களா?
உங்ககிட்ட என்ன விளையாட்டு வேண்டியிருக்கு?
உங்களுக்கு என்னண்ணே எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கீங்க, அது எப்படி முடியுது?
அந்த விஷயத்தை கேக்குறியா? நான் சொல்றேன். உட்கார்றா. நல்லா உட்கார்ற. எனக்கு சந்தோஷம் இல்லைன்னா என்ன செய்வேன் தெரியுமா? நேரா கடைக்கு போவேன், 2 மூளை மல்லிகை பூ வாங்குவேன், காலே 1/4 கிலோ அல்வா வாங்குவேன். அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி கிட்ட கொடுப்பேன். அவ என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தா அப்படியே போட்டு என் கூட ஆத்தங்கரைக்கு வந்துருவான். அப்புறம் அவ மடியில நான் படுக்க, என் மடியில அவ படுக்க, பாட, அப்புறம் நான் பாட, இப்படியே பொழுது போற வரைக்கும் ஒரே கிளிகிழுப்பா இருப்பான். வேண்டாம், நீ செஞ்சு பாரு.
செஞ்சிடறேன்.
டேய், அந்த பக்கம் போனா சந்தோஷம் வராது, சாவுதான் வரும். இப்படி போடா.
எவ்வளவு தகுதி இருந்தா ஊடே கேப்பியாடா? கேப்பியாடா? கேப்பியாடா?
நிறுத்துறியா?
கேப்பியாடா?
அடியே, ஏண்டி இந்த கருமனை இந்த அடி அடிக்கிற?
கேப் மாதிரி. இவனோட சாவகாசம் வச்சிருக்கு உங்களுக்கு முதல் நாள் சாச்சா தோணாமா.
நான் இவன் கூட சவகாசம் வச்சிட்டு இருந்தனா அப்படின்னு இந்த நாய் சொல்லுச்சா? ஏண்டா எந்த மேல ஏண்டா கருவா, என்ன நடந்தது?
எந்திரிக்கிறேன். நீங்களே சொல்லுங்க.
எதுக்குடா கட்டிச்சினிய?
கம்முனாட்டி.
இப்படிதாங்க உங்க சம்சாரம் உங்க அளவுக்கு இல்ல.
ஆமா, உயரம் கொஞ்சம் கம்மி.
நீங்க எவ்வளவு நல்லவரு.
மேல
நீங்க என்ன சொன்னீங்க? என் சம்சாரம் ஆத்தங்கரைக்கு வருதுன்னா பூவும் அல்வா வாங்கி கொடுத்தா வருவான்னு சொன்னீங்க. அதே மாதிரி வாங்கி கொடுத்தா வரமாட்டேங்கிறாங்க. இதுக்கு நீங்களே ஒரு பைசல் பண்ணுங்க. இதுக்கு எவ்வளவு ரூபா செலவழிஞ்சாலும் நான் பாத்துக்கிறேன்.
ஏற சைக்கிள்
அண்ணே, இவங்க வரல.
என்ன மாட்டி விடு.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.